ஏன்னா உங்க ஒப்பனுக்கெல்லாம் ஒண்ணு வந்து ஊருக்கு நக்கிற மாதிரி.
பிரசாந்த்
ஒரு பேரலே வைக்கணும்.
நீ சிரிக்காத பயந்து போறாங்க.
நேரம்
டேப்பை திரி விட்டு குடிக்கிற மாதிரின்றியா?
என்னடா ஏய் அக்கா,
ஞாயிற்றுக்கிழமான ஞாயிற்றுக்கிழமான சின்டெக்ஸ் விட்டு
அந்த
ஐயோ ஐயோ, என்ன பிரசாந்த்
வச்சுக்கிறீங்களா?
வீடு கனெக்ட்
அதுக்கு
பண்றாங்க?
பண்ணி மேலே வச்சு கனெக்ட் பண்ணி விட்டுறதா?
நானே பரவாயில்ல பாரு.
சரண்யா விளக்க அவுச்சிரு.
யா, விளக்க வைக்க நேரத்தில் மாமா வந்தான். இது எதுக்கு விளக்க வைக்கிறேன்?
மனோ, உன் கை பட்டதும் அப்படியே தேன் மாதிரி இனிக்குது.
ஏன் வேலா கொலை வெறியன்.
ஓ, பாட்டு பாடு. நான் ஏ தாய்களுக்கு விளக்க வைக்கணுமா?
ஐயோ ஏ வேலா, ஏன் வேலா?
ஃபர்ஸ்ட்ல இருந்தா.
விளக்கு வச்ச நேரத்துல மாமன் வந்தான்,
ஏய் ஏய்
ஐயோ ஐயோ
மறைஞ்சு நின்னு பாக்கையில தந்தானா.
ஏய் ஃபர்ஸ்ட் போ
அவன்
தானா
பாருக்கா.
பார்க்க நான் பார்க்க
ரெண்டுக்கு சேர்ந்து இவனை
கடவுளே,
நான் சம்பாதிக்கின்றனே
நோக்க.
ஏப்பா போதும்.
ஆ, சாம்பார் கிண்டுறியா?
சம்பாதிக்கின்றனே சம்பாதிக்கின்றனே.
தானா தானா தானா.
பார்க்க நான்
சின்ன பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க வேலா,
முதல்ல டிரைவர் பண்ண எந்த நாட்டுக்கு அவனே.
தானா தானா
அப்படியா?
கல்யாணம் ஆகாத புள்ளெல்லாம் இருக்குதுங்க.
தானா இவனா நாலு கல்யாணம் பண்ணுறான். அரி பார்க்கறதா இல்லையா? வளர்ச்சி இல்லை உனக்கு.
ஒன்னு ஒன்னு
அடிக்காதடா.
எல்லாத்தையும் அழுது.
ஆ, என்னது பார்க்கறதா ஒல்லியா நாலு கல்யாணம் பண்ணிட்டேன்றாரு.
நான் இது ஆர்த்தி ரைஸ் போட்டு
இவ்வளோ நேரத்துக்கு போய் எங்கே அடிக்கிறது? ஆ, சும்மா விடு
ஏங்க பாரு இந்த தம்பிய.
ஏய்
தம்பியா.
என்னென்னவோ வருது வேணா, என்ன ஓப்பன் பண்ணி விட்ட?
என்னென்ன வருதா? ஏ, அதெல்லாம் மெசேஜ் நெட்டு ஆன் பண்ணால் வரும் கிளவியா. காலையில் நெட்டே ஆன் பண்ணாமல் இருக்கிறா, காலி ஆகிட்டுக்குது.
டேய், முன்னாடி விட்டாண்ணா கூட பரவாயில்ல, பின்னாடி விட்டு என்ன தேர்ந்து கிடக்குற? இது எனக்கு அப்புறம்
இந்த பொண்ணு தான் ஏதோ அனுப்பினே இருக்கா.
விட்றா.
பொண்ணு அனுப்புகிறாளா பண்ணு அனுப்புகிறாளா? ஏ, சரக்கு ஊற்றுனே இல்லையா அதில்?
இது எது ஆர்த்தி ஓப்பன் பண்ணோம்?
ஐயோ நில்லையா,
உனக்காக ஒரு ஜூஸ் தரேன்.
ஏன் ஆடுற கம்முனுரு.
அது என்ன சொல்லு.
நரம் தளர்ச்ச அருகே கை நடுங்குது, நரம் தளர்ச்சி.
ஏ ஆமா, சக்கரை பொண்ணு இனிப்பு.
பைத்தியம் வருது.
இரு, சக்கரை பொருள் இனிப்பா இருக்குதுன்னு
சரக்கு போட்டு போட்டு
ஏய் பாரு, அச்சு மூஞ்ச வச்சிடறான்.
சொல்றேன். எதுக்குடா டேய், எதுக்குடா கத்துற? அக்கம் பக்கம் குடிக்கிறாங்க. ஏன் நாய் குளிக்கிற குளிக்கிற?
பாக்கு பாக்குன்னு
அக்கம்மா குடிக்கிறவங்களே இங்கதாங்கிறா.
குடிக்கிறாங்களா குடிக்கிறாங்களா?
குடிக்கிறாங்களா?
அக்கம் பக்கம் குடிக்கிறாங்க,
அக்கம் பக்கம் குடிக்கிறாங்களா? குடிக்கிறாங்களா?
ஏ மகனா, நீ போன எடுக்காத வேலா.
குடிக்கிறாங்களா? அக்கம் பக்கம் குடி இருக்கிறாங்களா? குடிக்கிறாங்களா?
அக்கம் பக்கம் குடிக்கிறாங்க.
இது
அக்காவும் வாங்கி குடிக்கிறாங்க.
சும்மா வந்து
எங்க வீட்டுக்காரர்
அக்கம் பக்கம் குடிக்கிறாங்க.
அ- அக்கம் பக்கம் குடிக்கிறாங்க, அக்காவும் குடிக்கிறாங்க.
நாய்
இதே எப்படிக்குது?
ஏ இந்த பொண்ணு வாய்ஸ் மாதிரி இருக்குது.
அக்கம் பக்கம் குடிக்கிறாங்க, ஆனா அக்காவும் குடிக்கிறான்.
கண்டுபிடி, யார் கண்டுபிடி?
சீ.
அப்படிதான் நிறைய.
கேள்வின்னு ஓட்டிக்கோ அவளா.
ஏ பைத்தியம் பாரு ஃபர்ஸ்ட் யாருன்னு.
எங்க
யாரும் என்
எக்ஸ் எல்லாம் நீ டைரக்டா பார்க்கலாம், இதுல பாரு.
இல்லை.
அப்படியா?
பாருடா.
ஏய்
கண் தெரியல அப்பைன்னு.
யாரா இது?
யாரு வேலை நீ அதை அதையும் வீடியோ போடாத.
தாய் கிழவிக்கு பேத்தி இது. தாய் கிழவி
என் பையன், என் பொண்ணு, எங்க நாத்தனாரு.
நாத்த நாரா
நாத்தனாரே.
ம், பதினஞ்சு தான்.
பாரு, இவன் நாத்த நாறு தானே கேட்குறான்.
அப்ப சின்ன குழந்தை.
கிளையா நான் உட்கார்ந்து நாத்து நாறு தானே கேட்குறான்.
ஆ ஆமாடா அது.
ஆ, ஐ.
ஐயோ,
என்னடா சிரி டேய் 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 நிறுத்தா போதும்டா.
நாத்து நாறு தான்டா அது. பாத்ரூம் நல்லா பெண்ண போட்டு
டேய் போதும்டா. அட
ஏய், அப்படியே பேசுறீங்க எப்படா?
நான் ஹரி இன்னைக்கு பயங்கரமாக சிரிக்கிறோம். போகலாம் போகலாம். இது லாஸ்ட் வீடியோ அது.
ஏ
எல்லாம் இப்போ தான் கடையிறாங்க.
என்னடா
இதெல்லாம் எடுக்காமல் எப்படி போகிறது நான்?
என்ன அல்ல இது?
எனக்கு கூட ஐயா.
ஏய் இப்படா நீ ஃபுல் பண்ணுடா நின்றா.
ஓ, அதில் தான் இங்கதா.
ஏடா பேகப்பள்ளியில இருந்து பஞ்சாயத்து ரூம் ஆபீஸ்ல இருந்து வந்துருவாங்களாட்டுக்குது.
மரத்துக்கு
நிஜமா பார்த்தா அது குடிக்கிற மாதிரியே இல்லை. எப்படியோ இருக்குது அது, ஒரு மாதிரியா இருக்குது.
நாறுதா?
மாதிரி தானே உன்னையா குடிச்ச தலைவர் சரக்கு ரெடி பண்றீங்க.
ஏடா அக்கா மகன் குடிக்கிறாங்க, என்னடா
ஓ, ஒயின் இது. அக்கா மக்கா குடிக்கிறாங்களா இல்லை குடி இருக்கிறாங்களா
இல்ல என்னடா விளையாட்டு கிடக்குது டேய்.
சொல்ல. அக்கா மக்கா குடிக்கிறாங்களா?
அக்கா மகன் குடிக்கிறாங்க,
என்னத்தா பீரை குடிக்கிறாங்களா?
குடிக்கிறாங்கடா. டேய்
நீ ஏன் தடுமாறுற?
நீ
நானும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். களை கொடுத்துட்டியா?
ஆ, இது கொஞ்சம் போடு,
கூட.
வேலா வேலா
தொண்டை ரெடி ஆயிரும்.
ஆ,
ஆமா, இதுல கொஞ்சம் பெப்பர் மிக்ஸ் பண்ணி சாப்பிடு.
ராயல்
பெப்பர்
ஏ பாரு, ஆவே அப்புறம் ஏ
எல்லாம் மாமா.
இருக்குது.
உங்க டேடி அப்படிதான் அடிக்கிறாரா?
மாமா ஒரு கட்டி கொடுத்து
ஏன் எங்க அப்பா எழுதுற?
இல்லை, அவர் தொண்டைக்கண்ணு சரியான பெப்பர் போட்டு அடிச்சிருப்பாரு.
எங்க டாடி கூட நேரம் ஒன்று போட்டுக்குவாரு.
ஒண்ணு உங்க அப்பா ஏன்டா டேய் ஏதோ நம்பர் வேற சொல்ற
போட்டுக்குவாரா?
கௌரவமா சொல்றான் பெருசா.
ஏன்னா உங்க.